Chennai போரூரில் அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் பென்ஜமின் தலைமையில் அதிமுகவினர் போரூர் மேம்பாலம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடை கடையாக மற்றும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் விநியோகம் செய்தனர். குறிப்பாக நடக்கவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களுக்கு ஒரு சில வாக்குறுதிகளை முதற்கட்டமாக அளித்துள்ளார். அதனை துண்டு பிரசுரமாக அச்சிட அதிமுகவினர் இந்த பகுதிகளில் பெண்கள், முதியோர்கள், ஆண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், பூக்கடை, பிரியாணி கடை, பேக்கரி மற்றும் வீடு வீடாக சென்று வாக்குறுதிகளை எடுத்து கூறி துண்டு பிரசுரத்தை விநியோகம் செய்தனர். அப்பொழுது முன்னாள் அமைச்சர் பென்ஜமின் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ள வாக்குறுதிகளில் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு நிச்சயமாக செய்து தருவார் என சத்தியம் செய்து இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
மாசம் 2000 ரூபாய் மாசம் மாசம் 2000 ரூபாய். அது இல்லாம 3 கேஸ் ஃப்ரீ, அது பஸ்ல ஃப்ரீ, ஆண்கள் சேர்ந்து அதில் போகலாம். வீடு கான்கிரீட் வீடு, சொந்தமா இடம் வாங்கி கான்கிரீட் வீடு கட்டி தருவாங்க. அண்ணா திமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்டா எல்லாமே கிடைக்கும். ஓகேவா?
வழி விடு,
2000 அப்படி மாசம் 2000 ரூபாய். ஆமா, வீடு ஃப்ரீ. பாருங்க, மாசம் மாசம் 2000 ரூபாய். இந்த மாதிரி நீங்க கூலி வேலை பண்ணி செய்வங்களுக்கு எல்லா ரேஷன் கார்டுக்காரருக்கும் 2000 ரூபாய் தரோம்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில. அது இல்லாத 3 கேஸ் மானியம், வீடு ஃப்ரீ, சொந்தமா இடம் வாங்கி உங்களுக்கு அடுக்கு மாடி கட்டி தருவாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம், நீங்களும் இப்ப பஸ்ல போகலாம். பெண்கள் நம்ம தாய்மார் மட்டும்தான், ஆண்களும் போகலாம். அந்த மாதிரி திட்டம் ஆக்கப்பூர்வமான திட்டம். 10 திட்டம் முத்தான திட்டங்கள். ரெட்டலை ஓட்டு போடுங்க. கரண்ட் பில்லு, சொத்து வரி, வீட்டு வரி எப்படி ஏறி போயிருக்கு பாருங்க. 100 மடங்கு 150 மடங்கு ஏறி போயிருக்கு.
மாசம் மாசம் 2000 ரூபாய் சொந்த வீடு.
அப்படி பாருங்க, அப்படி பாருங்க.
மாசத்துக்கு 2000 ரூபாய் உங்களுக்கு. மாசம் மாசம் 2000 ரூபாய்.
பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், அப்படி போதும்.
மாசத்துக்கு 2000 ரூபாய் உங்க ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் அவங்களுக்கு ஃப்ரீயா. அதிமுக ஆட்சி வந்த உடனே உங்களுக்கு 2000 ரூபாய். எல்லாருக்கும் இடம் வாங்கி வீடு கட்டி தருவாங்க. அதே போல தாலிக்கு தங்கம் திட்டம், 25,000 மாதத்துக்கு ஸ்கூட்டர் திட்டம், 10 திட்டம், 10 தேர்தல் அறிக்கையில முத்தான திட்டம் அறிவிச்சிருக்காரு எடப்பாடி என்ன.
இல்ல, கண்ணாடி
ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க. மாசத்துல 2000 ரூபாய், 10 திட்டம், முத்தான திட்டம். எடப்பாடி பாருங்க, கரண்ட் பில்ல இப்ப எவ்வளவு ஏறி போச்சு பாத்தீங்களா?
அண்ணா, இப்படி வேணாண்ணா.
கரெக்டா? நிஜமா? இப்ப பாருங்க, உங்களுக்கு மாசம் மாசம் 2000 உதவித்தொகை, 2000 ரூபாய், சொந்தமா வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு சொந்தமா கான்கிரீட் வீடு, அடுக்குமாடி வீடு, 25,000 மாதம் ஸ்கூட்டரு, அதுக்கப்புறம் 3 கேஸ் ஃப்ரீ, வருஷத்துக்கு கேஸ் ஃப்ரீ, மீண்டும் தாலிக்கு தங்கம் திட்டம், 10 திட்டத்தை அறிவிச்சிருக்காரு எடப்பாடி என்ன. அதனால அதிமுக ஓட்டு போடுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பா நாடு சுபிட்சம்.